நான் உங்கள் Sabari tourism. நம்ம வீடு வந்து திருவண்ணாமலை மாவட்டம் வெம்பாக்கம். பாருங்கள், பிராய்லர் கோழி பண்ணை எழுச்சியாக இருக்கு பாருங்கள். பிராய்லர் கோழி, அதாவது கறி கோழின்னு சொல்லப்படுற ஒயிட் லெகான் கோழி, பிராய்லர் கோழி. எங்கள் சித்தப்பா இது. நான் விவசாயத்தை நோக்கி எல்லோரும் வாங்க. கால்நடை விவசாயம் பொறுத்த வரைக்கும் நாட்டுக்கோழி, பிராய்லர் கோழி, ஆடு, மாடு வளர்ப்பு அதெல்லாம் வந்தால் நல்லா விவசாயத்தில் வருமானம் கிடைக்கும். அதாவது ஒரு ஒரு கோழியும் குறைஞ்சபட்சம் 2.5 கிலோலேருந்து 3 கிலோ இருக்கும். கால்நடை விவசாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க. கால்நடை விவசாயத்தை முன்னணி வைக்கிற நாடாக இந்தியா மாறணும். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனல் Sabari tourism 1995.